பாலா அவர்கள் தமிழ் சினிமாவின் ஒரு முக்கியமான ஹீரோவாக வளர என்னுடைய வாழ்த்துக்கள். தான் சம்பாதிக்கிற பணத்தில் பாதிக்கு மேலே ஏழைகளுக்கு உதவி பண்ணணும்னு ஒருத்தன் வந்திருக்கான், நிறைய பேருக்கு உதவிகளும் பண்ணியிருக்கான். அப்படின்றப்போ நம்ம குறை நிறைகளை தூக்கி குப்பையில் போட்டுட்டு இந்த மாதிரி மனிதர்களை வாழ வைக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த படத்தை பார்க்கணும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திரை விமர்சன நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற படம் வந்து காந்தி கண்ணாடி. இந்த படத்துடைய ஹீரோ வந்து விஜய் டிவியில் கலக்கப்போவது யார் ப்ரோக்ராம் மூலமாக பல காமெடிகளை செஞ்சு மக்கள் மத்தியில் பிரபலமானவர். அதை தாண்டி நிறைய ஏழை மக்களுக்கு உதவி பண்ணியிருக்காரு. வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காரு, வறுமையில் வாடுறவங்களுக்கு பணம் கொடுத்துருக்காரு, பள்ளி குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை கொடுத்துருக்காரு, அரசு பள்ளிக்கூடங்களுக்கு பாத்ரூம் கட்டி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி பல உதவிகளை செஞ்சு மக்கள் மனசில் ஒரு நீங்காத ஒரு இடத்தை பிடித்த ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். இதனாலேயே இவர் படம் வரும் முன்னாடியே இந்த தம்பி நடித்த படத்தை எப்படியாவது நம்ம பார்த்துடணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தை தூண்டுற அளவுக்கு விளம்பரத்தை தேடிக்கிட்டாரு பாலா. படத்துடைய கதையை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, பாலாஜி சக்திவேல், அர்ச்சனா இவங்க வந்து சின்ன வயசில் ஊரில் லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க லவ்வை வந்து ஊரில் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இதனால் ஊரை விட்டு ஓடி வந்து வேற ஒரு ஊரில் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு 50-60 வயசு வரைக்கும் நல்லா ஹாப்பியாக வாழ்கிறாங்க. கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் அனுசரித்து ஒரு அன்பாக வாழ்கிறாங்க. அதாவது ஒரு கணவன் மனைவி எப்படி வாழணும் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் ஊரில் நடக்கிற ஒரு 60ஆம் கல்யாண விழாவுக்கு போகிறாங்க. அங்கே போகும்போது அங்கே நடக்கிற நிகழ்வுகள், ஹாப்பினஸ் எல்லாம் பார்த்துட்டு பாலாசேத்தில் ஒய்ஃப் சொல்கிறாங்க, நமக்கும் ஒரு புள்ள இருந்தால் இந்த மாதிரி விழாவெல்லாம் பண்ணி வச்சுருப்பான்ல அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. இதை கேட்ட பாலாசக்திவேலுக்கு ஒரே கவலை ஆகிடுது. இந்த பொண்டாட்டிக்கு இப்படி ஒரு ஆசை இருக்கா, அவன் எதை கேட்டாலும் வாங்கி கொடுத்துருக்கேன், மன சங்கடப்படுற அளவுக்கு ஒரு நாள் கூட நடந்ததில்லை, இப்படி ஒரு ஆசை இருக்கா, கண்டிப்பாக அதை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு விழா முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டு இவங்களுக்கு 60ஆம் கல்யாணத்துக்கு என்ன பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடங்களை தேடி அலைகிறாரு. இந்த கல்யாணம், காது குத்து, மொட்டை அடிக்கிறது ஈவெண்ட்லாம் பண்ணக்கூடிய பாலாவோட ஆஃபீஸ்க்கு பாலா சக்திவேல் போகிறாரு. போயிட்டு இந்த மாதிரி 60ஆம் கல்யாணம் ஒன்று பண்ணணும், எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்கும்போது பாலா சொல்கிறாரு, 52 லட்ச ரூபா வரும் அப்படின்னு சொல்கிறாரு. 52 லட்சமா? நான் இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு பேங்க் அக்கௌண்ட்டே 2 லட்சம் தான் இருக்குது, நான் எங்கே 52 லட்சத்துக்கு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு சரி பண்ண வேணாம்னு சொல்லிட்டு ஒரு மூடில் வீட்டில் போய் படுத்துறாரு. அவருக்கு தூக்கம் வரல. நம்ம பொண்டாட்டி ஆசைப்பட்டா நம்மளால் நிறைவேற்ற முடியலையே அப்படின்னு தூக்கம் வராமல் ஊரில் ஒரு சொத்து ஒன்று பத்திரம் ஒன்று இவர்கிட்ட இருக்கும். இந்த சொத்தை எப்படியா வித்துடணும்னு சொல்லிட்டு அந்த சொத்தை 1 கோடி ரூபாய்க்கு விற்றுட்டு பணத்தை கொண்டு வந்து ஒரு சிலருக்கு அட்வான்ஸ் ஒரு 2 லட்சம் 1 லட்சம் கொடுத்துட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த 1000 நோட்டெலாம் செல்லாது அப்படின்னு அறிவிப்பு வந்துடுது. இதை வச்சுக்கிட்டு அவங்க படுற அவஸ்தை இருக்குது பாருங்க. அந்த பணத்தை மாற்றினாரா, 60ஆம் கல்யாணம் பண்ணாரா அப்படின்றதான் படத்தோட கதை. படத்தில் பாலா தான் ஹீரோவாக இருந்தாலும் ஹீரோ அளவுக்கு நல்லா நடித்து முழு படத்தையும் தூக்கி நிப்பாட்டுறது வந்து பாலாஜி சக்திவேல், அர்ச்சனானே சொல்லலாம்.
பாலா வந்து ஒரு ஈவெண்ட் நடத்துகிற கம்பெனி வச்சுருக்காரு. பல இடங்களில் இவருடைய நடிப்பை வந்து வெளிக்காட்ட தெரியல அவருக்கு. புதுசாக வந்து படத்தில் நடிக்கிற ஹீரோ நடிக்கிறதுனால அவருக்கு எப்படி வெளிக்காட்டணும், என்ன டைலாக்கு எப்படி முகப்பாவனை காட்டணும், பாடல் காட்சிக்கு எப்படி முகப்பாவனை வச்சுருக்கணும், லவ்வர்கிட்ட எப்படி பேசணும், பெரியவங்ககிட்ட எப்படி பேசணும், எந்த டைலாக்கை எந்த மாடுலேஷனில் பேசணும், இப்படிலாம் வந்து பல விஷயங்கள் வந்து பாலாவுக்கு தெரியல. பாலா வந்து அறிமுகம் அப்படின்றது வந்து ஒவ்வொரு காட்சியிலும் நமக்கு வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. இவருடைய தொய்வையும் தூக்கி பாலா சக்திவேல் தூக்கி நிப்பாட்டுறாரு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பாலா சக்திவேல் போர்ஷனை விட அவருடைய இள வயதுக்கு ஒரு ஃபேர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபேருடைய காட்சிகள்லாம் பார்க்கும்போது படம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். பாலா சக்திவேல் பாலா நடிப்பை தாண்டி அந்த பேக்ரவுண்டில் வரக்கூடிய அந்த ஸ்கோர் பண்ண அந்த ஜோடியோட நடிப்பு ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. பாலா வந்து நடிக்கலான்னு ட்ரை பண்ணியிருக்காரு. எப்படியா நம்ம அந்த காட்சியில் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணுறது நடிச்சிடணும் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனால் அவரால் முடியல. நம்ம பல இடங்களில் பார்த்துருப்போம், பாலா வந்து நிறைய பேருக்கு உதவிகள் பண்ணும்போது ஒரு நடிப்பு நடிப்பார் தெரியுமா? அந்த நடிப்பு கூட இதில் இல்லை. ஏன்னா உதவி பண்ணுற இடத்துல கூட நல்லா நடிச்சிருக்காரு, படத்தில் அந்த அளவுக்கு பெருசாக நடிக்கலை. பட் இருந்தாலும் ஒரு நல்ல மனதோட தான் சம்பாதிக்கிற பணத்தில் பாதிக்கு மேலே ஏழைகளுக்கு உதவி பண்ணணும்னு ஒருத்தன் வந்திருக்கான், நிறைய பேருக்கு உதவிகளும் பண்ணியிருக்கான் அப்படின்றப்போ நம்ம குறை நிறைகளை தூக்கி குப்பையில் போட்டுட்டு இந்த மாதிரி மனிதர்களை வாழ வைக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த படத்தை பார்க்கணும். ஏன்னா இந்த மாதிரி மனிதர்கள் வந்தாருன்னா நாட்டில் ஏழைகள் குறைவாங்க, நிறைய பேரோட குறைகள் குறையும், வறுமை குறையும், நிறைய பேருக்கு உதவிகள் கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி மனிதர்கள் தமிழ் சினிமாவுக்கு வேணும். நம்ம குறை நிறைகள் இருக்குது, பாலா ஒழுங்காக நடிக்கலை, படத்தில் மேக்கிங் இல்லை, பாடல் காட்சி இல்லை, சண்டை காட்சி சரியில்லை, இசையமைப்பு சரியில்லை, இப்படிலாம் சொல்லி நம்ம குறையை சொல்லி அவாய்ட் பண்ணுறதை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷன் நடித்து ஒரு படம் வந்திருக்கு, அதை போய் பார்க்கணும் அப்படின்றதுக்காக வேணால் போய் படத்தை பார்க்கலாம். பாலா இன்னும் வந்து கொஞ்சம் நடிப்பு பயிற்சி எடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா வந்து உங்கள் கூட விஜய் டிவியில் ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருந்தவர் தான் அன்றைக்கி நம்ம சிவகார்த்திகேயன். அவருடைய படம் வரும்போது அந்த படத்துக்கு போட்டியாக தான் உங்கள் படம் வந்திருக்கு. மதராசி படத்துக்கு போட்டியாக தான் காந்தி கண்ணாடி வந்திருக்கு. நிறைய பேரோட எதிர்பார்ப்பு என்ன இருந்துச்சுன்னு கேட்டால், கண்டிப்பாக மதராசி படத்தை விட காந்தி கண்ணாடி நல்லா இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் படம் பார்த்த பல பேருக்கு வந்து மதராசி படமாக இருக்குது, காந்தி கண்ணாடி படமாவா இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மேக்கிங் இல்லை, திரைக்கதை அமைப்பு இல்லை, கண்டினியூட்டி இல்லை. பல இடங்களில் கேமரா வந்து தலை தெரியாமல் உடம்பை மட்டும் காட்டிக்கிட்டுலாம் கேமரா வச்சுருக்காங்க. அதனால் சில குறை நிறைகளை தவிர்த்து இன்னும் அழகான ஒரு படத்தில் நீங்கள் நடிக்கணும், நல்லா நடிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இதுக்காக நீங்கள் மெனக்கிட்டு நீங்கள் பயிற்சி எடுக்கணும்னு அவசியம்லாம் கிடையாது. இந்த தர்மங்கள் பண்ணும்போது நடிக்கிறீங்களா, அந்த நடிப்பை நீங்கள் சினிமாவில் காட்டினாலே போதும், வளர்ந்துடலாம். புரியுதுங்களா? பாலா அவர்கள் தமிழ் சினிமாவின் ஒரு முக்கியமான ஹீரோவாக வளர என்னுடைய வாழ்த்துக்கள்.